வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதை ரொம்பவே முக்கியமான கதை. உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய கதை அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் கதையை முடிகிற வரைக்கும் கவனமாக கேளுங்க. உங்கள் எல்லாருக்கும் ஈஃபில் டவர் தெரியும். பாரிஸில் இருக்கு இல்லையா, லண்டன் பாரிஸில் இருக்கிற ஈஃபில் டவர். ஸோ அதை சுற்றி கொஞ்சம் காடுங்க வீடுங்க அதெல்லாம் இருக்கு இல்லையா. அங்கே இருக்கிற பல்லிங்கெல்லாம் ஒரு நாள் ஒரு பெரிய கூட்டம் போட்டுச்சாம். அதாவது எல்லா பல்லியும் ஒரே இடத்துக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும். அதாவது இங்கே இருக்கிற ஈஃபில் டவருக்கு எந்தெந்த நாட்டில் இருந்தோ மண் மனுஷங்க வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம இங்கேயே இருக்கிறோம். நம்ம இந்த ஈஃபில் டவர் மேலே ஏறி பார்க்கலாம். யார் வந்து அந்த உச்சியை போய் தொடுறாலோ அவங்க தான் வந்து வெற்றியாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு போட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த நாளில் எல்லாருமே தயாரானாங்களாம் அந்த போட்டிக்கு. அப்போ ஒரு வீட்டு பல்லி, அது ஒரு சின்ன பல்லின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பெரியல, ஒரு இளம் வயது இருக்கிற ஒரு பல்லி, அதுவும் வந்து போச்சாம். அப்போ அவங்க அப்பா அம்மா பல்லி என்ன சொல்லிச்சான், இல்லை வேண்டாம் நீ போகாத, அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம், உன்னால் முடியாது வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க போல். பட் ஆனாலும் அது வந்து கிளம்பிடுச்சு. ஸோ போட்டி ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பல்லிகள் வந்து அந்த ரேஸில் கலந்துக்குச்சு. அது ஓட்டப்பந்தயம் அப்படின்னு சொல்லலாம் கூட, யார் இந்த உச்சியை தொடுறாங்க அப்படின்றது தான் போட்டி. ஸோ பெரிய பெரிய பல்லிங்க, பலம் வாய்ந்த பல்லிங்க எல்லாருமே வந்து அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு எல்லாருமே போக ஆரம்பித்தாங்க. ஆரம்பிக்க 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 நிறைய பல்லிகள் முன்னாடியெல்லாம் போயிடுச்சு. சரிங்களா? போக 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 அந்த ஈஃபில் டவரோட பாதி உச்சியை கூட தொடலை. அதாவது பாதி உயரத்தை தாண்டறதுக்கு முன்னாடியே எல்லா பல்லிக்குமே வந்து மூச்சு வாங்கிடுச்சு, உடம்பு முடியாமல் போயிடுச்சு. சில பல்லிகள் அங்கேருந்து கீழே விழுந்துருச்சு. ஓ சில பல்லிகள் செத்தே போச்சு. முடியல, எங்களால் முடியவே முடியாது, சுத்தமாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இளம் பல்லி சொன்னா இல்லையா, அந்த சின்ன பல்லி மட்டும் போயிட்டே இருந்திருக்கு. அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரையும் தாண்டி முன்னாடி போக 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 எல்லாரும் சொல்லிட்டாங்க, இல்லை எங்களாலேயே முடியல, உன்னால் முடியாது, நீ போகாத, உன்னால் முடியாது போகாத அப்படின்னு சொல்ல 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 இந்த பல்லி பாட்டுக்கும் போயிட்டே இருந்திருக்கு. ஸோ ஒரு சமயத்தில் வந்து எல்லாரும் ஒட்டு மொத்தமாக சொல்லிட்டாங்க, இல்லை உன்னால் முடியாது, கீழே விழுந்தாலும் ஆபத்து, நீ போகாத போகாத போகாதன்னு கத்துறாங்க. என் உன்னால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி கத்திகிட்டே இருக்காங்க. எல்லாருமே சொல்கிறாங்க, போகிற வழியில் இருக்கிறவங்களாகட்டும், கீழே இருந்து கத்துறவங்களாகட்டும். ஆனால் அந்த பல்லி பொறுமையாக போயிட்டே இருந்திருக்கு. எல்லாருமே வேடிக்கை பார்க்குறாங்க. எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கும்போது அந்த பல்லி அந்த உச்சியை போய் தொட்டுடுச்சு. சரிங்களா? உச்சியை போய் தொட்டுட்டு நின்று திரும்பி பார்க்குது. இதில் என்னடா பெரிய விஷயம், இது என்ன ஒரு கதையா அப்படின்னு கேட்டால், இங்கே தான் வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பல்லிக்கு காது கேட்காது.
ஒருவேளை அந்த பல்லிக்கு காது கேட்டிருந்தா, சுற்றி இருக்கிறவங்க சொன்னாங்க இல்லையா, உன்னால் முடியாது, நிறைய பேர் விழுந்துட்டாங்க, நிறைய பேர் செத்துட்டாங்க, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம், கண்டிப்பாக உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லி அது வந்து அது காதில் விழுந்திருந்தா அந்த பல்லியும் நிச்சயமாக தன்னுடைய பாதையிலேருந்து பின்வாங்கி அந்த போட்டியில் கலந்து ஜெயித்திருக்காது, திரும்பிகிட்டு இருக்கும். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன சொல்ல வரோன்றது புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு செயலை செய்யும்போது நம்மளை சுற்றி இருக்கிற பலர் வந்து உங்களால் முடியாது, உனக்கு எதுக்கு அது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை தடுக்க தான் பார்ப்பாங்க. பணத்தாலே ஆகட்டும், செயல்களால் ஆகட்டும், எந்தெந்த மூலியமாக உங்கள் மனசை உடைக்கிற மாதிரி பேசுவாங்க. ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் காதில் வாங்காமல் நீங்கள் எடுத்த முடிவில் நீங்கள் உறுதியாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எது நினச்சாலுமே அதை வந்து சாதிக்க முடியும். கண்டிப்பாக உங்களால் முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கோமாளி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.